மதுரை திருவிழாக்களின் நகரம். அதில் மிகவும் முக்கியமானது மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலின் விழாக்கள். இந்த தை மாதத்தில் மீனாட்சி அம்மனின் தெப்ப உற்சவம் மிக பிரம்மாண்டமாக நடைபெறும். இந்த திருவிழாக்கெல்லாம் அஸ்திவாரம் போட்டவர் மன்னர் திருமலை நாயக்கர். திருமலை சௌரி நாயினு ஐயிலுகாரு என்ற இயற்பெயரை கொண்டவர்தான் திருமலை நாயக்கர். அன்னை மீனாட்சி மீது அதீத பக்தி கொண்டவர். தனது படைபலத்தாலும் திறமையாலும் தன்னாட்சி பெற்ற மா மன்னராக புகழ்பெற்று விளங்கியவர். மதுரை அழகர் கோவில், திருப்பரங்குன்றம், திருப்புவனம், ஸ்ரீவில்லிபுத்தூர், மன்னார் கோவில் என்று பல தலங்களில் மண்டபங்களை அமைத்து அங்கு திருவிழாக்களின் போது இறைவன் எழுந்தருளும்படியான ஏற்பாடுகளையும் செய்து தந்திருக்கிறார். பல ஆலயங்களில் இருக்கும் அவரது சிலை சொல்லும் அவர் செய்த சமயப் பணிகளை பற்றி. இதுபோன்ற திருவிழாக்களின் போது சுவாமி வீதிகளில் எழுந்தருளி நம் இடத்திற்கே வந்து நமக்கு அருள் புரிகிறார்கள். திருமலை நாயக்கர் பிறந்த நாள்தான் தைப்பூச நன்னாள். அந்த நன்னாளில் தெப்பக்குளத்தில் சுவாமியையும் அம்பாளையும் எழுந்தருள வைத்து அழகு பார்க்கும் தெப்பத் திருவிழாவாக மாற்றியிருக்கிறார். அன்றைய தினம் அதிகாலையிலேயே மீனாட்சி சுந்தரேஸ்வரரும் பஞ்சமூர்த்திகளும் திருக்கோவிலில் இருந்து புறப்பாடாகி அருள்மிகு வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளம் வந்து தெப்பத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தருவார்கள். காலையில் இரண்டு முறையும் இரவில் ஒரு முறையும் தெப்பம் சுற்றி வரும். ஆதிசங்கரர் அருளிய ஸ்ரீ லலிதா பஞ்சகத்தில் சில வரிகள் வரும். அதாவது, பக்தரின் விருப்பமாம் அனைத்தையும் அளித்திடும், பவம் என திகழ்ந்திடும் பிறவி கடல்தனை கடக்கும் தெப்பமாகிடும் லலிதா கமல தாள்களை காலையில் நமஸ்கரித்து சரணம் நானும் செய்கிறேன் என்று பாடியிருப்பார். ஆம், பிறவி பெருங்கடலில் தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாம் இறைவனின் பாதங்களான தெப்பங்களை பற்றி கொண்டால் போதும், அவன் நம்மை கோபுரத்தில் வைத்து அழகு பார்ப்பான். உலவும் தென்றல் காற்றினிலே, நீர் நிறைந்திருக்கக்கூடிய குளத்திலே, அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்திலே அம்மையும் அப்பனும் உலாவரும் காட்சியை கண்டாலே பிறவி பயனை பெற்ற ஆனந்தத்தில் மக்கள் மிதப்பர். மக்களின் ஒற்றுமைக்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் திருமலை நாயக்கர் பல திருவிழாக்களை உருவாக்கி இருக்கிறார். ஆரம்ப காலத்தில் அவர் பிறந்த நாளான தைப்பூசத்தன்று மட்டுமே விசேஷ தினமாக அனுசரிக்கப்பட்டு வந்திருக்கிறது. அப்பொழுது சிந்தாமணி பகுதியைச் சேர்ந்த மக்கள் மாரியம்மன் கோவில் குளம் வரை வரக்கூடிய அம்பாள் தங்கள் பகுதிக்கு வந்தால் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று மன்னரிடம் கோரிக்கை வைத்தார்களாம். திருமலை நாயக்கரும் அதை ஏற்றுக்கொண்டுள்ளார். தை என்பது அறுவடை காலம் என்பதால் தெப்ப உற்சவத்திற்கு முதல் நாள் சிந்தாமணி பகுதிக்கு சென்று அம்பாள் அங்கு இருந்து கதிர் அறுக்கும் நிகழ்வை அவள் மேற்பார்வையில் நடத்தும் உற்சவத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். எனவே ஒரு நாள் விசேஷமாக இருந்தது பனிரெண்டு நாட்கள் நடைபெறக்கூடிய தெப்ப திருவிழாவாக மாறியிருக்கிறது. விழாவிற்கு கொடி ஏறிய தினத்திலிருந்து சுவாமியும் மீனாட்சி அம்மையும் ஆலயத்தை தினம்தோறும் வெவ்வேறு வாகனங்களில் சுற்றி வந்து மக்களுக்கு அருள் புரியுமாறு ஏற்பாடுகளை மன்னர் செய்து முறைப்படுத்தி இருக்கிறார். இந்த ஆண்டின் மீனாட்சி தெப்பத் திருவிழா உற்சவம் கடந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி மிகவும் விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அதன் நிகழ்வாக வரக்கூடிய பத்தாம் தேதி கதிர் அறுப்பு திருவிழாவும் பதினொன்றாம் தேதி வண்டியூரில் தெப்பத் திருவிழாவும் நடைபெறும். நேரில் வந்து அம்பாளின் அருளை பெற அனைவரையும் அன்போடு வரவேற்பது வாங்க பயணிக்கலாம். அம்பாளின் அழகு கோலத்தை ரசித்தவாறே அதற்கு வழிவகுத்து தந்த திருமலை நாயக்கரையும் போற்றி நன்றி கூறுவோம். மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஞான சண்முகாதேவி.